இந்தியா சுதந்திரத்துக்காக பாடுபட்ட வக்கீல்களும் தலைவரும் நிறைய பேர்,
அதுல தெரிஞ்சவங்க ஒரு சிலர்.
ஒரு சில பேர்.
சரிங்க.
நம்ம யாரோ சொன்னாங்க, அந்த வக்கீல்கள் பிரச்சனைகள் இருக்காங்க. இல்லைங்க, நம்ம ஹைகோர்ட்ல பெரிய வக்கீல்கள்லாம் சொத்தையே கொடுத்துட்டு போனவங்க இருக்காங்க, ப்ராக்டிஸே வேணான்ட்டு போனவங்க இருக்காங்க. அதனால் நான் சொல்கிறேன், அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம் மனசை. ஓஹோ, இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க எல்லாருமே. காலம் மோசம்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லை,
இப்ப இருக்கக்கூடிய இளம் வழக்கறிஞர்களுக்கு ஒரு மூத்த வழக்கறிஞரா நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன?
வக்கீல் தொழில் இல்லை, வக்கீல் தொழிலாகவே பண்ணுங்க. அரசியல் இருந்தால் அரசியலில் இருங்க.
ம்
இங்கேயும் அங்கேயும் போனால் தான் பிரச்சனை. இப்போ ராஜாஜியும் பிரகாசமும் வக்கீல் தொழிலை விட்டுட்டு பாலிடிக்ஸ் போனவங்க, வேணான்ட்டு போயிட்டாங்க.
ம்
ஆனால் அவர் அப்படி இல்லை. இப்போ இருக்கிற காலெல்லாம் இங்கேயும் இருக்காங்க, அங்கேயும் இருக்காங்க, அங்கேயும் இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க. அது வந்து நம்ம வக்கீல் தொழிலில் இருந்தால் பணம் பண்ணணும், பணம் பண்ணுறதுக்காக தான் இங்கே இருக்க. அப்புறம் எனக்கு அங்கே போகிறீங்க, இங்கேயே இருந்து பணம் பண்ணிக்கலாம், அங்கே போகிறது இங்கே வர்றது. அது வந்து மாற்று கருத்து இருக்குது. இப்போ கட்சியில் இருக்காங்க, அங்கே இங்கே. அது காலங்கள் மாறி போச்சு.
இப்ப வ.உ. சிதம்பரனார் பத்தி கூடுதல் தகவல்கள் வேற ஏதாவது இருக்கா?
வ.உ. சிதம்பரனார் வந்து திருநெல்வேலி ஜில்லாவில் பிளீடர்னு சொல்லுவாங்க.
ம் சரி.
அந்த பிளீடர் தொழில், வக்கீல் தொழிலில் பிளீடர்னு ஒரு சர்டிஃபிகேட் இருப்பாங்க. அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்
மிகப்பெரிய தமிழறிஞர். அதே மாதிரி ஆங்கிலத்திலே ரொம்ப சிறப்பாக பேசுவார்.
ம்
அவருடைய ஸ்பீச்சஸ் எல்லாம் ரொம்ப ஃபயர்,
ம்
சாதாரண ஃபயர்லாம். என்ன பண்ணார், வெள்ளைக்காரன் வந்து நம்மளை ஆக்கிரமிக்கிறதுக்கு காரணமே நாமளும் கப்பல் கம்பெனி ஆரம்பிக்கணும், கப்பல் கம்பெனி ஆரம்பிக்கணும்.
ஆரம்பிச்சாரு.
அதுலேயே வெள்ளைக்காரனுக்கு உறுத்தல் அதிகமாகிடுச்சு.
ம்
இவன் வந்து நம்ம தொழிலையே கை வைக்கிறாங்கன்னு. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க, பார்த்துட்டே இருந்தான். ஒரு கலெக்டர் ஒருத்தர் இருந்தான், வின்ச்சுன்னு ஒரு கலெக்டர்.
ம்
அவன் ஜனங்களை கொடுமைப்படுத்துறது தான் வேலை.
ம்
குதிரை மேலே ஏறிட்டு சவுக்கு எடுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டே போவான்.
ஓ
அதில் அவனோட தகராறு பண்ணிட்டார்.
ம்
தகராறு பண்ண உடனே அவன் இவரை கைது பண்ணி இவர் கேட்குறாரு, கேட்டிருக்காரு மீட்டிங்கில், இவ்வளோ பேர் போல அவங்கெல்லாம் கம்மி பேராக தானே இருக்காங்க, வெள்ளைக்காரன் தான். நாம் வந்து எவ்வளோ பேர் இருக்கோம், ஏந்திரிச்சோம்னா இவங்கெல்லாம் காணாமல் போயிடுவாங்க.
ம் ம்
அப்படி ஒரு செடிஷன், அதாவது ஒரு ரிவோல்ட்.
ம்
அவங்களுக்கு அது வெள்ளைக்காரங்களை சகிக்க முடியல. அவர் மேலே தேச துரோக வழக்கத்தை போட்டு, அவர் பேசுறதுக்கு அவருக்கே தேச துரோக வழக்கம் போட்டு அவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சு, கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போய் அங்கெல்லாம் சித்திரவதையெல்லாம் பட்டு, அங்கே அந்த சித்திரவதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் செக் இழுத்தாங்க.
செக்கெடுக்க வச்சு அதை பண்ண அதை பண்ண பண்ணி அப்புறம் அங்கேருந்து திருநெல்வேலி இதுக்கு திருச்சூர் ஜெயிலுக்கு மாற்றி, திருச்சூர் ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது அவர் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிட்டானுங்க.
ம்
பணமும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் அவருக்கு இருந்த வக்கீல் தொழிலுடைய சன்னதியும் பிடுங்கி அவர் வந்து மெட்ராஸில் இருந்திருக்கார், கோயில்பட்டில் இருந்திருக்கார்.
ம்.
ஒரு வெள்ளைக்காரன் வேலஸுங்கிற ஜட்ஜு தான் அவருக்கு வந்து ஒரு சரி ஒரு மரியாதை செய்யணும் கூப்பிட்டு கொடுத்தாரு. பையனுக்கு அதனுடைய ஞாபகார்த்தமாக இவர் வேலஸ்ன்னு பேர் வச்சார்.
அவரோட பேரே வச்சிட்டு இருக்காரு.
அவரே பேர் வாலேஸ்வரம்னு பேரை வச்சார்.
ஆ, சரி.
அதனால் அவருடைய வாழ்க்கையை வந்து அதாவது ஒரு பெரிய தியாகம்.
ம்.
ஆனால் அவர் அந்த நேரம் வந்து அவருடைய நேரம் வந்து காந்தி காலத்துக்கு கொஞ்சம் முற்பட்டது.
ம். ம்.
அதனால் அவ்வளோ பெருசாக எடுபடாமல் போச்சு.
ம்.
அவர் திலகர் காலத்து ஆள் யார், வ.உ.சி.
ஆ. சரிங்க, சரி.
இவங்கெல்லாம் காந்தியோட ஆளுங்க. பை the time Gandhi வந்து ரொம்ப பெரிய ஆளாயிட்டார்.
ம்.
காந்தியினுடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங்கே வேறு.
ம்.
இவங்கெல்லாம் அப்படியே போனவங்க போயிட்டாங்க, நிறைய பேர் போயிட்டாங்க. அதே மாதிரி ஜவஹர்லால் நேரு அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணல.
ம். ம்.
பெரிய இடத்து பையன், அலகாபாத்தில் அந்த வீட்டை போய் பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு வந்துடும்.
ம்.
அவ்வளோ பெரிய பங்களா.
ம். சரி, சரி.
நீங்கள் போயிருக்கீங்களா அலகாபாத்தில் அவர் வீட்டுக்கு? ஆனந்த பவன் அவ்வளோ பெருசு. அது ஆனந்த பவனில் அவரும் ப்ராக்டிஸ் வேணான்ட்டு போயிட்டார்.
ம்.
அதனால் இது நம்ம வந்து இந்தியா சுதந்திரத்துக்காக பாடுபட்ட வக்கீல்களும் தலைவரும் நிறைய பேர்,
ம். அதுல தெரிஞ்சவங்க ஒரு சிலர்.
ஒரு சில பேர் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நாம் ஒரு யாரோ சொன்னாங்க, அந்த வக்கீல்கள் பிரச்சனைகள் இருக்காங்க.
சரிங்க.
இல்லைங்க, நம்ம ஹைகோர்ட்டில் பெரிய வக்கீல்கள்லாம் சொத்தையே கொடுத்துட்டு போனவங்க இருக்காங்க, ப்ராக்டிஸே வேணான்ட்டு போனவங்க இருக்காங்க.
ம். ம்.
அதனால் நான் சொல்கிறேன், அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம் மனசை. ஓஹோ இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, எல்லாருமே காலம் மோசம்னு இப்படி சொல்ல முடியும். அதனால் சார்
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப இருக்கக்கூடிய இளம் வழக்கறிஞர்களுக்கு ஒரு மூத்த வழக்கறிஞரா நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன?
என்னுடைய கருத்துக்கள் என்னென்னா, வக்கீல் தொழில் இல்லை, வக்கீல் தொழிலாகவே பண்ணுங்க.
சரி.
அரசியல் இருந்தால் அரசியலில் இருங்க.
ம்.
இங்கேயும் அங்கேயும் போனால் தான் பிரச்சனை.
ம்.
இப்போ ராஜாஜியும் பிரகாசமும் வக்கீல் தொழிலை விட்டுட்டு பாலிடிக்ஸுக்கு போனவங்க வேணான்ட்டு போயிட்டாங்க.
ம்.
ஆனால் அவர் அப்படி இல்லை. இப்போ இருக்கிற காலெல்லாம் இங்கேயும் இருக்காங்க, அங்கேயும் இருக்காங்க, அங்கேயும் இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க. அது வந்து நம்ம வக்கீல் தொழிலில் இருந்தால் பணம் பண்ணணும், பணம் பண்ணுறதுக்காக தான் இங்கே இருக்க. அப்புறம் எனக்கு அங்கே போகிறீங்க, இங்கேயே இருந்து பணம் பண்ணிக்கலாம், அங்கே போகிறது இங்கே வர்றது. அது வந்து மாற்று கருத்து இருக்குது. இப்போ கட்சியில் இருக்காங்க அங்கே இங்கே, அது காலங்கள் மாறி போச்சு. அதனால் இப்போது அவங்கெல்லாம் வந்து வக்கீல் தொழிலிருந்து நாம் இந்த நாட்டுக்கு சேவை செய்ய முடியாது. சேவை செய்யணும்னா வக்கீல் தொழிலை விட்டு வெளியே போயிடணும்.
ஒரு மூத்த வழக்கறிஞரா உங்களுடைய அனுபவங்களை எங்களோட சேர்ந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில கலந்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பளித்தது மிக்க நன்றி.
ம்.
உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பெரிய பெரிய வக்கீல்களை பற்றி நான் பேசணுங்க இப்போ கிடைச்சிருது எனக்கு ஒரு நல்ல நேரம் தான். நான் இதெல்லாம் எதிர்பாராதது.
சரிங்க.
ஏதோ வீட்டில் உட்காந்துருக்கும் போது படிச்சுட்டு பார்த்துட்டு இருப்பேன்.
ம்.
அதனால் இது பெரிய விஷயம். இளம் தலைமுறையினர் அதை அவங்கள அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது யோசனை பண்ணி பார்க்கணும் இவங்கெல்லாம். அதனால் இது உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா பிரயோஜனமா இருக்கு.
Thank you, all the best.
மிக்க நன்றி. நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.